தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
அஜய் வாண்டையாருங்கிறவர் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கர்ணாஸோட இருந்தார். ஒரு ஸ்டேஜுக்கு மேல அந்த மாதிரியான தொழில் அவர் செய்யறது கர்ணாஸ்க்கு தெரிஞ்சு கட்சியிலேருந்து வெளியில அனுப்பிச்சிட்டார். அதிமுகல வந்து போய் சேர்றாரு. பிரசாத்தும் அஜய் வாண்டையார் ஒரே கட்சியில இருக்கிறதுனால ரெண்டு பேருக்கும் ஏற்கனவே ஒரு தொடர்பு இருக்கு. பல நிறுவனங்களை வந்து ajay vandaiyar நடத்திட்டு இருந்திருக்கிறாரு. வெளிநாட்டுல இருந்து பணமெல்லாம் கூட அஜய் வாண்டையாருக்கு வந்திருக்கு. தீங்கிரைங்கிற படத்தை srikanth கமிட் பண்ணி ஆரம்பிக்கும் போது ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த படத்தை எடுத்திருக்காங்க. அதனாலதான் அவருடைய மனைவியே அதுல ஹீரோயினா நடிக்க வைக்கிறாரு. மே 22 நுங்கம்பாக்கத்துல ஒரு ரெஸ்டோ பாரு, ரெண்டு பார்ட்டிக்கு பிரச்சனை ஆகுது. பாரே கிட்டத்தட்ட அடிச்சு உடைக்கிறாங்க. அதுல பிரசாத் அவர் வந்து ஏடிஎம்கே IT wing முக்கியமான பொறுப்புல இருக்காரு. இமீடியட்டா போலீஸ் அந்த பாருக்கு வராங்க. பிரசாத்ல இருந்து இன்னும் கூட ajay vandaiyar, சுனாமி சேதுபதி இவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா கைது செய்யப்படுறாங்க. srikanth, கிருஷ்ணா மாதிரியான இன்னும் பல நடிகர்களுக்கு, பல அரசியல் பிரபலங்களுடைய வாரிசுகளுக்கு பிரசாத் போதைப் பொருள் சப்ளை பண்ணியிருக்காரு. கூடிய விரைவில் திருமணம் செஞ்சுக்க போற ஒரு நடிகர் நரம்பு தளர்ச்சியால பாதிக்கப்பட்டிருக்காரு. இதுக்கெல்லாம் காரணம் இந்த மாதிரியான போதை பழக்கம் தான். srikanth இந்த போதைப் பொருள் பயன்படுத்துறாரு, பல பேருக்கு போதைப் பொருளை சப்ளை பண்றாரு. வீட்லயே பல நடிகர்கள் வந்து ஒரு கெட் டுகெதர் மாதிரி பார்ட்டி எல்லாம் பண்றாங்க. கிருஷ்ணாவும் srikanth ரெண்டு பேரும் சேர்ந்து இதை சப்ளை பண்ணாங்க. கிருஷ்ணாவை பிடிச்சி விசாரிக்கும் போது வாட்ஸ்அப் ஆதாரங்கள்லாம் வேற கிடைச்சிருக்கு.
இன்னைக்கு நம்ம கூட இன்டர்வியூல இணைஞ்சிருக்கிறது சினிமா விமர்சகர், ஆஸ்கார் மூவிஸ் ப்ரொடியூசர் திரு balaji prabhu சார் அவர்கள் தான். வணக்கம் சார். srikanth அவர்கள் வந்து இந்த தீங்கிரை படம் வந்து வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் அவருக்கு வந்து சம்பள பாக்கியின் காரணமாக பிரசாத் அவர்கள் இவருக்கு வந்து போதை பழக்கத்தை வந்து உண்டாக்கியிருக்காருன்னு சொல்றாங்க. இதற்கு பின்னாடி இன்னொரு முகம் இருக்கு அப்படின்னா அது வந்து ajay vandaiyar அப்படின்னு சொல்றாங்க. என்ன அப்படின்னா அபூர்வான்றவங்க தான் அதுல வந்து ஹீரோயினா இருந்திருக்கிறாங்க. அந்த ஹீரோயின் வந்து ajay vandaiyar அவர்களுடைய மனைவி இப்போ. ஸோ இவங்களுக்குள்ளார என்ன கனெக்ஷன், பிரசாத்துக்கும் அஜய் வாண்டையாருக்கும் என்ன கனெக்ஷன்? இவங்க ரெண்டு பேர்னாலதான் இந்த srikanthன்றவர் வந்து போதை பழக்கத்துக்கு உள்ளாயிருக்கிறாரா?
இப்போ நான் கேள்விப்பட்ட தகவல் வரைக்கும் என்ன அப்படின்னா, அஜய் வாண்டையாருங்கிறவர் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கர்ணாஸோட இருந்தார். ஓகேவா? அவர் ஒரு கர்ணாஸ் ஒரு கட்சி வச்சிருக்காரு. அந்த கட்சியில வந்து ajay vandaiyar இருந்தார். கர்ணாஸ் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அஜய் வாண்டையாரை வந்து கட்சியிலேருந்து வெளியில் அனுப்பிச்சிட்டார். ஒருவேளை இந்த மாதிரியான தொழில் அவர் செய்கிறது கர்ணாஸ்க்கு தெரிஞ்சு வெளியில் அனுப்பிச்சாரா அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் வெளியில் வந்ததுக்கப்புறம் அதிமுகவில் வந்து போய் சேர்றாரு, இணையிறாரு. ஸோ அதிமுகவில் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு முக்கியமான நபராக இருக்கார். ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா, பிரசாத்தும் அஜய் வாண்டையாரும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரே கட்சியில் இருக்கிறதுனால ரெண்டு பேருக்கும் ஏற்கனவே ஒரு தொடர்பு இருக்குது. ஸோ அந்த தொடர்பு காரணமாக இவங்க இணைஞ்சாங்களா, இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த போதை இப்போ நெட்வொர்க்கில் வந்து தொடர்பில் இருந்தாங்களா, இதெல்லாம் நமக்கு தெரியல. பல அதாவது வந்து சொல்றது நிறுவனங்களை வந்து ajay vandaiyar நடத்திட்டு இருந்திருக்கிறாரு. ஸோ அந்த நிறுவனங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து பணமெல்லாம் கூட ajay vandaiyarக்கு வந்திருக்கு, பெரிய லெவலில் பணமெல்லாம் வந்திருக்கு. ஸோ இந்த எக்ஸஸான பணத்தை வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த படத்தை எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதாவது வந்து தீங்கிரைங்கிற படத்தை, இந்த தீங்கிரை படத்தை வந்து srikanth ஐ கமிட் பண்ணி ஆரம்பிக்கும் போது அந்த படத்தில் வந்து ajay vandaiyarும் ஒரு பங்குதாரராக இருப்பாரா எனக்கு சரியா தெரில. ஒருவேளை இருந்தால் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அதனால தான் பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவியே பார்த்தீங்கன்னா அதில் ஹீரோயினாக நடிக்க வைக்கிறாரு. ஸோ இந்த இவங்களுக்குள்ள வந்து ஏதோ ஒரு நட்பு ரீதியான தொடர்பு, அந்த நட்பு ரீதியான தொடர்பு வந்து ஒரு தொழில் ரீதியான தொடர்பாக மாறி இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அடுத்தடுத்து செய்கிற தொழில், அதாவது வந்து இந்த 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 போதைப் பொருள் சப்ளை பண்ணுறது, அது வந்து ஒரு இல்லீகலான பிஸ்னஸ்ஸு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வேற வேற தொழில்லாம் ajay vandaiyarக்கு இருக்குன்னு நான் பிரசாத் மேலே நிறைய மோசடி வழக்கு இருக்குது. அதாவது வந்து வேலை வாங்கி தரேன், இல்லை வந்து இன்னொருத்தருடைய நிலத்தை அபகரிக்கிறது, இந்த மாதிரியான நிறைய மோசடி வழக்குகள் வந்து பிரசாத் மேலே இருக்குது. நம்ம நாட்டில் வந்து தடை செய்யப்பட்ட அந்த அந்த பொருளை விற்கிறது வந்து மிகப்பெரிய தண்டனைக்குள்ள குற்றமாக இருக்கிறதுனால தான் குண்டர் சட்டத்தில் பிடிச்சி போட்டிருக்காங்க. இப்போ வந்து ஆல்ரெடி வந்து ஜெயிலில் தான் இருக்கார். srikanthையும் பிரசாத்தையும் கிருஷ்ணாவையும் ஒன்றா உட்கார வச்சு ஒரு இன்வெஸ்டிகேஷன். ஸோ மொத்தத்தில் 3 பேரையும் ஒன்றா உட்கார வச்சு ஒரு இன்வெஸ்டிகேஷன். இதெல்லாம் வந்து போலீஸ் வந்து இயல்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அடுத்தடுத்த ஸ்டெப்பு போக தான் செய்வாங்க.
இப்போ இதுக்கு முன்னாடியும் ஒரு 2020 காலகட்டத்தில் ஒரு பார் சண்டை நடந்து அதுலேயும் பெரிய அளவில் பிரச்சனையாச்சு. அதுலேயும் இதே கூட்டத்தினுடைய ஒரு பெயர் தான் வந்துட்டு அடிபட்டுச்சு. ajay vandaiyar அவருடைய பேரும் அடிபட்டுச்சு. இந்த ஒரு விஷயத்திலும் இவர் பேர் தான் அடிபடுது. ஸோ இது வந்து ஒரு ஹிடன் மாஃபியாவா இல்லை வந்து என்ன மாதிரியான ஒரு கலாச்சாரம் இது இன்றைய சினிமால?
இல்லை, அதாவது ஒரு விஷயத்த நான் கிளியர் பண்ணலாம். அது என்ன அப்படின்னா, பிரசாத்துங்கிறவர் வந்து இப்போ வந்து இந்த போதைப் பொருள் சப்ளை பண்ணுறாருங்கிற பேரில் அவரை கைது பண்ணியிருக்காங்க. ஸோ அவர் வந்து இப்போ தான் இந்த தொழிலை செஞ்சிட்டு இருக்கிறா அப்படின்னா அப்படி கிடையாது. கிட்டத்தட்ட வந்து 4-5 வருஷத்துக்கு முன்னாடியே இதை செஞ்சுட்டு தான் இருக்காரு. ஸோ நீங்கள் சொல்கிற மாதிரியான காலகட்டங்கள்லேயும் ஒரு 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 பிரச்சனை பாரில் வந்ததெல்லாம் உண்மை தான். அந்த நேரத்துலேயே நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ajay vandaiyarோட பேர் அடிபட்டது உண்மை தான். ஸோ சில நேரங்களில் உங்களுக்கு வந்து எதை எப்படி சொல்கிறது, ஏதோ ஒன்று சாதகமாக இருந்திருக்கலாம், அதனால் நீங்கள் தப்பிச்சிருக்கலாம். இப்போ நீங்கள் வந்து அந்த கொக்கைனை பயன்படுத்தியிருக்கிறீங்க, சமீப காலத்தில் பயன்படுத்தியிருக்கிறீங்க, அது வந்து உங்களுக்கு ரத்த மாதிரியில் உங்களுக்கு கொக்கைன் படுத்திருக்கீங்கன்னு காமிச்சு கொடுக்குது. ஸோ இதெல்லாம் வந்து எப்படின்னா ஒரு ஸ்ட்ராங்கான ஆதாரம் போலீஸ்க்கு. எப்போவுமே ஒரு போலீஸ் என்னன்னா ஆதாரத்தின் பேரில் தான் பல விஷயங்களை செய்வாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஆதாரங்கள்லாம் பெரிய அளவில் வந்து ஸ்ட்ராங்காக கிடைச்சிருக்கிறதுனால இந்த இடத்துல இப்போ பல சிக்கல்கள் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
முன்னாடி இருந்து பார்த்த காலகட்டங்கள்லையும் சரி இப்பயும் சரி இந்த போதை பழக்கம்ன்றது சினிமாவில் ரொம்பவே புழக்கம் வந்துட்டு அதிகமாயிருச்சுன்னு நம்ம பேசணும் இல்லைங்களா? ஸோ இப்போ இது வந்து ஒரு பவுடர் ஃபார்ம்ல இருக்கு. அப்போ வந்து யாரெல்லாம் இந்த மாதிரி பார்த்து இருந்து அதுக்கப்புறமேட்டுக்கு மாட்டினாங்க. இப்போ வந்துட்டு இதற்கடுத்து இந்த பிரச்சனையில மாட்ட போறது யார் யார் சார்?
அதாவது இப்போ பல வருடங்களுக்கு முன்னாடி அப்படின்னு நம்ம சொல்லலாம். பார்த்தீங்கன்னா நடிகர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கெட் டுகெதர் அப்படின்றது என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒரு இடத்துல சும்மா ஒரு ஒரு சாதாரணமான ஒரு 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 இன்னொரு நடிகருடைய ஆஃபீஸ்லேயோ ஏதோ ஒரு இடத்துல சந்திப்பாங்க. அங்கே லிக்கர் சாப்பிடுவாங்க, ஒரு சீட் ஆடுவாங்க, ஜாலியாக இருப்பாங்க, சாப்பிடுவாங்க, கிளம்பிடுவாங்க. இப்படி தான் இருந்துட்டு இருந்த அந்த அந்த கல்ச்சர். முக்கியமான ஒரு பிரபல இயக்குனர் அதனுடைய தலைவராக இருப்பார்னு நினைக்கிறேன். அவருடைய தம்பி, இன்னும் ஒரு கூட்டமே இருக்குது. ஓகேவா? ஒரு கூட்டம், கிரிக்கெட் கூட்டம். ஓகேவா? அந்த கிரிக்கெட் கூட்டம் தான் இதை வந்து தொடங்கி வச்சது. அந்த பப்பு ஜாலியாக பார்க் போகிறது, ஈசிஆருக்கு போகிறது, பார்ட்டி பண்ணுறது, என்ஜாய் பண்ணுறது.
அப்போ வந்து ஒரு ட்ரிங்க் லிக்கர் ஃபார்மேட்ல இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு இலைகளா மாறுச்சு.
ஆமாம், ட்ரிங்க்கு லிக்கர் ஃபார்மேட்டில் இருந்தது பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் கஞ்சாவாக மாறுச்சு. கஞ்சா வந்து சில இடங்களில் கிடச்சிட்டு இருந்துச்சு, இப்பயும் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ கஞ்சாவாக மாறுச்சு. அப்புறம் மாவான்னு ஒன்று இருக்குது. இந்த பான் பராக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சினிமாக்காரங்களையும் பான் பராக்கையும் பிரிக்கவே முடியாது, உண்மையாக தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சிந்தட்டிக் ட்ரக்ஸ், அதாவது வந்து இந்த கொக்கைன் மாதிரியான வடிவத்துக்கு வந்துருச்சு.
சினிமாக்காரங்களுக்கு இந்த ஒரு ட்ரக் ஃபார்ம் அப்படிங்கிறது எப்படி கைக்கு வருதுன்றதே யாருக்குமே தெரியாம இருக்கு. ஏன்னா இதுல வந்து மாட்டினவர்கள்ல ஒருத்தர் வந்து நைஜீரியாவை சேர்ந்த ஒருத்தர் மாட்டியிருக்கிறாரு. இவங்க கைக்கெல்லாம் வந்துட்டு எப்படி நம்ம நாட்டுக்குள்ளார கொக்கைன் வர்றதுக்கு காரணமா இருக்கிறாங்க?
அது எங்கேருந்து வருது, எங்கேருந்து வந்து தேடி போயிட்டே இருந்தீங்கன்னா விடையே தெரியாமல் தேடி போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அவங்க காலமே முடிஞ்சு போயிடும். புரியுதா உங்களுக்கு? பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லைக்கு அப்புறம் அவங்களால போக முடியாது. பல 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 நேரங்களில் இந்த மாதிரி நடந்திருக்கு. இதுக்கெல்லாம் நம்ம ஆர்ஜின் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ வந்து இப்போ வந்துருச்சு, இப்போ சப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வந்து இங்கே தமிழ் சினிமாவில் மட்டும் கிடையாது. இது முதல்ல பாலிவுட் சினிமாவில் ரொம்ப சாதாரணமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதை அதிகமாக பயன்படுத்துறது, இந்த போதைப் பொருள் பயன்படுத்துறது பார்த்தீங்கன்னா மலையாள சினிமாவில் ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தெலுங்கு சினிமாவுக்கு போச்சு. அதுக்கப்புறம் தான் இப்போ தமிழ் சினிமாவுக்கு வந்திருக்கு. இப்போ தமிழ் சினிமாலையும் இந்த கலாச்சாரம் நிறையவே இருக்குது.
இப்போ நீங்க வந்துட்டு உங்களுடைய அனுபவத்துல நீங்க வந்துட்டு நிறைய நடிகர்களை பார்த்திருப்பீங்க, நிறைய நடிகைகளை பார்த்திருப்பீங்க. அவங்கள வந்து யாரு வந்து இந்த ஒரு போதை பழக்கத்தினால வாழ்க்கையே அழிச்சுக்கிட்டவங்கன்னா யாருன்னு சொல்லுவீங்க சார்?
யாருடைய பேரையும் இங்கே நம்ம குறிப்பிட முடியாது. இன்னைக்கு இருக்கிற ஒரு இளம் நடிகர், அவரை இளம் நடிகர்னும் சொல்ல முடியாது, வயசான நடிகர்னும் சொல்ல முடியாது. ரெண்டுக்கும் இடைப்பட்ட காலத்தில் இது வரைக்கும் திருமணம் செஞ்சுக்காத ஒரு நடிகர், ஓகேவா? கூடிய விரைவில் திருமணம் செஞ்சுக்க போகிற ஒரு நடிகர், ஓகேவா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல விதத்தில் வந்து உடம்பு முடியல, நரம்பு தளர்ச்சியால் பாதிக்கப்பட்டிருக்காரு. அதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னா இந்த மாதிரியான போதை பழக்கம் தான். பல பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பழக்கம் பயன்படுத்துறது தவறு அப்படிங்கிறது சில பேருக்கு தெரியறது இல்லை. இது ஏதோ ஜாலிக்கு பண்ணுறோம், நமக்கு ஏதோ போதை கொடுக்குது, நமக்கு ஏதோ செக்ஸ் பண்ணும்போது ஜாஸ்தியான ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் கொடுக்குது அப்படிங்கிற மாதிரியான நோக்கத்தில் இதை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இது தவறுங்கிறத வந்து பல பேருக்கு புரியாமல் பண்ணிட்டு இருக்காங்க. அது தெளிவு கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும்.
இதுல வந்து நிறைய நடிகைகளும் உள்ள அடங்கியிருக்காங்களா சார் இன்றைய காலகட்டத்துல?
நான் நடிகைங்களும் மனுஷங்க தானே, அவங்களும் சாப்பிடுவாங்களே, டெய்லி தண்ணி குடிப்பாங்களே, எல்லாம் தானே பண்ணுவாங்க. இப்போ நடிகர்கள் என்ன, நடிகர்கள் மட்டும்தான் அடிப்பாங்க, நடிகைகள் அடிக்க மாட்டாங்கன்னா எப்படி அது புரியலையா? அவங்களும் மனுஷங்க தானே. இது இன்னொரு விஷயம் நான் இதை சொல்கிறேன். இது வந்து சினிமாவில் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்கிறது வந்து ரொம்ப தப்பு. இது வந்து டோட்டலாகவே சொசைட்டியில் பல இடங்கள்ல இருக்குது. இப்போ பெங்களூர் மாதிரியான இடங்கள்லாம் போனீங்கன்னா பப் ஸ்ட்ரீட்னு ஒரு ஸ்ட்ரீட்டே இருக்குது. அந்த ஸ்ட்ரீட்டில் நீங்கள் போனீங்கன்னா இந்த மாதிரியான கலாச்சாரம் தான். ஸோ ஒரு நைட் ஒரு 1:30 மணி 2 மணிக்கெலாம் நீங்கள் போய் சும்மா ஜஸ்ட் ஒரு வாட்ச் பண்ணிங்கன்னா அங்கே உங்களுக்கு ஆண்களும் பெண்களும் இல்லை சின்ன சின்ன பசங்க எல்லாமே 18, 20 அந்த மாதிரியான பசங்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் தோளில் கை போட்டுக்கிட்டு தன்னிலை மறந்து அவங்க வாட்டு நடந்து போயிட்டு இருப்பாங்க, ஜாலியாக போயிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சின்ன பையனாக இருக்கீங்க நீங்கள்.
srikanth அவர்கள் வந்து கைதானாரு. இவர் கைதானதுக்கான பின்னணி என்ன சார்?
மே 22 ஒரு நுங்கம்பாக்கத்தில் ஒரு ரெஸ்டோ பாரு. அந்த பாரில் பார்த்தீங்கன்னா ஒரு கலாட்டா நடக்குது. ரெண்டு பார்ட்டிக்கு பிரச்சனை ஆகுது. அதில் பார்த்தீங்கன்னா பெரிய அடிதடியாக மாறுது. பாரே கிட்டத்தட்ட அடித்து உடைக்கிறாங்க. அதில் பிரசாத்னு ஒருத்தர், அவர் வந்து ஏடிஎம்கே ஐடி விங்கில் வந்து முக்கியமான பொறுப்பில் இருக்கார். அவர் ஒரு ஏடிஎம்கே பிரபலம். அவர் வந்து நம்ம ஒரு கட்சியில் இருக்கோம், அதனால் நம்ம என்ன வேணால் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியா ஒரு எண்ணத்தில் அவர் வந்து ஒரு பீர் பாட்டில் எடுத்து ஒரு எதிர்த்து இவர் எதிர்த்து சண்டை போட்டார்ல, அவர் தலையில் அடிச்சிடுறாரு. இதை பார்த்தீங்கன்னா அவர் தலை உடஞ்சி கிட்டத்தட்ட 16 தையலுக்கு மேலே போட்டுடுறாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இம்மீடியட்டாக போலீஸ் அந்த பாருக்கு வராங்க. இவங்க பிரசாத்லேருந்து இன்னும் கூட அஜய் வாண்டையான்னு ஒருத்தர் இருந்தார், சுனாமி சேதுபதி, இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா கைது செய்யப்படுறாங்க. கைது செய்யப்படும் போது ஒருத்தர் கைது செய்து ஜெயிலில் நீங்கள் அடைக்க போகிறீங்க அப்படின்னா சில ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குது. அது என்ன அப்படின்னா அவங்களுடைய பிளட் டெஸ்ட்லாம் எடுப்பாங்க. பிளட் டெஸ்ட்லாம் எடுத்து எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்ப்பாங்க. அந்த ஃபார்மாலிட்டிஸ்க்காண்டி பிளட் டெஸ்ட் எடுக்கும்போது இவர் பிரசாத்தினுடைய பிளட்டில் கொக்கைன் கண்டென்ட் இருக்குது. இதை வந்து போலீஸ்க்கு தெரிய வருது. போலீஸ்க்கு தெரிய வந்தோடனே அப்போ வந்து போதைப் பொருள் பயன்படுத்திக்கிறார் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சோடனே பிரசாத்கிட்ட விசாரணையை தொடங்குறாங்க. கொக்கைன் வந்து உங்களுக்கு எங்கேருந்து கிடைக்குது அப்படின்னும் போது பிரசாத் வந்து பல விஷயங்களை அவருக்கு தெரிஞ்ச பல விஷயங்களை வந்து போலீஸ்கிட்ட சொல்ல மறுக்கிறார். அப்படி இருக்கும்போது ஒரு சில விஷயங்கள் மட்டும் சொல்லி தான் ஆகணுங்கிற கட்டாயம். அது என்ன அப்படின்னா, உங்களுக்கு யார் சப்ளை பண்ணுறா அப்படின்னும் போது பிரதீப்னு ஒருத்தர் சங்ககிரியை சேர்ந்தவர், அவர் தான் சப்ளை பண்ணுறாருன்னும் போது அந்த பிரதீப் வந்து நுங்கம்பாக்கத்தில் ஒரு பஸ் ஸ்டாண்டில், அதாவது போதைப் பொருள் வேற ஒருத்தருக்கு கொடுக்கறதுக்காண்டி வந்திருக்கிறாரு. போலீஸ் வந்து அவரை சுற்றி வளைச்சு கைது பண்ணுறாங்க. இந்த பிரதீப்பை வந்து விசாரணை பண்ணும்போது பல விஷயங்கள் வெளியில வந்து தெரிய வருது. அது என்ன அப்படின்னா, srikanth மாதிரியான இன்னும் கிருஷ்ணா மாதிரியான இன்னும் பல நடிகர்களுக்கு வந்து பிரசாத் வந்து போதைப் பொருள் வந்து சப்ளை பண்ணியிருக்காரு. பல சினிமா பிரபலங்களுக்கு, பல அரசியல் பிரபலங்களுடைய வாரிசுகளுக்கு, பல முக்கிய பணக்கார பசங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு கேட்டகரியான பசங்களுக்கு பிரசாத் வந்து போதைப் பொருள் சப்ளை பண்ணிட்டு இருக்காருங்கிற விஷயங்கள் தெரிய வருது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா srikanth பேரை வந்து பிரதீப் குறிப்பிடுகிறார். ஓகேவா? பல நடிகர்களுக்கு வந்து இதை சப்ளை பண்ணியிருக்காரு, இதெல்லாம் வந்து உண்மைதான் அப்படிங்கிறத சொல்றாரு. இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் பிரதீப் சொல்றாரு. அது என்ன அப்படின்னா, சில நேரங்கள்ல இந்த மாதிரியான பார்ல வந்து நான் வந்து பிரசாத்தை மீட் பண்ண போயிருக்கேன். அப்போ வந்து srikanth உம் கிருஷ்ணாவும் பிரசாத்தோட இருப்பாங்க. நான் இருக்கும்போது பல நேரங்கள்ல வந்து srikanth உம் கிருஷ்ணாவும் கொக்கைன் வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிறார். இது வந்து ஒரு முக்கியமான சாட்சியா போலீஸ் எடுத்துக்கிறாங்க. உண்மையிலே வந்து srikanth வந்து போதைப் பொருள் பயன்படுத்துறாரா, இல்ல போதைப் பொருள் பயன்படுத்துறதுக்கு மேல வந்து இது ஏதாவது சப்ளை பண்றாரா அப்படின்னு விசாரிக்கும் போது போலீஸ் வந்து எப்படி சொல்றாங்க, பெரிய அதிர்ச்சிக்குள்ளாராங்க. srikanth இந்த போதைப் பொருள் பயன்படுத்துறாரு, அது இல்லாம பாத்தீங்கன்னா பல பேருக்கு போதைப் பொருளை சப்ளை பண்றாரு. இன்னும் வந்து srikanth வீட்லயே பல நேரங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த போதைப் பொருள் எல்லாம் பயன்படுத்துற பல நடிகர்கள் வந்து ஒரு கெட் டுகெதர் மாதிரி பார்ட்டி எல்லாம் பண்றாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து srikanth உக்கு வந்து கிருஷ்ணா நெருங்கிய நண்பராக இருக்காரு. அவரும் இந்த மாதிரியான பார்ட்டிகளில் கலந்துக்கிறாரு. இப்போ கிருஷ்ணாவும் srikanth உம் ரெண்டு பேரும் சேர்ந்து இதை சப்ளை பண்ணாங்களா பல பேருக்கு அப்படிங்கிற சந்தேகம் போலீஸ் வந்திருக்கு. இப்போ கிருஷ்ணாவை பிடிச்சி விசாரிக்கும் போது சில வாட்ஸ்அப் ஆதாரங்கள்லாம் வேற கிடைச்சிருக்கு. ஒரு குழுவே அமைச்சு பார்த்தீங்கன்னா இது வந்து பெரிய லெவலில் ஒரு நெட்வொர்க்காக பண்ணிட்டு இருந்திருக்காங்க. யார்? srikanth உம் கிருஷ்ணாவும் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்ரீ கிருஷ்ணாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் பேசுறதே பல நேரங்களில் வந்து கோட் வேர்டில் தான் பேசியிருக்காரு. அதாவது வந்து அவருடைய அண்ணன், அதாவது விஷ்ணுவர்தன் பார்த்தீங்கன்னா பில்லா அஜித்தை வச்சு ஒரு படம் எடுத்தாரு. அவரோட கோட் வேர்ட்லாம் பார்த்தீங்கன்னா பில் பில் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் அதிகமாக பயன்படுத்தியிருக்காரு. ஸோ போலீஸ் வந்து கிருஷ்ணாவை கைது பண்ணுறதுக்கு முன்னாடி கிருஷ்ணா தலைமறைவாயிட்டார், srikanth கைதாயிட்டாருன்னு தெரிஞ்சோடனே. கிருஷ்ணா வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இனிமே தலைமறைவாக இருக்க முடியாது, இது பெரிய லெவலில் போயிட்டு இருக்கு இந்த வழக்கு. ஸோ இனி தலைமறை வந்தால் பெரிய சிக்கல் வரும்னு தெரிஞ்சு அவரே வந்து சரணடைஞ்சிட்டார். ஏன்னா புதன்கிழமை காலைன்னு நினைக்கிறேன். சரணடைஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா கிட்ட தனி இடத்துல வச்சு தீவிர விசாரணை பண்ணுறாங்க. இப்போ கிருஷ்ணாவுடைய செல்போனில் பல ஆதாரங்களை வந்து கிருஷ்ணா அழிச்சிருக்கிறார். பல பேசின தகவல்கள்லேருந்து வாட்ஸ்அப் தகவல்கள் எல்லாமே அழிச்சிருக்கார். போலீஸ் வந்து இப்போ நிறைய டெக்னாலஜியெல்லாம் அட்வான்ஸ் ஆயிருச்சு. அதாவது வந்து வாட்ஸ்அப்பில் வந்து உள்ள தகவல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரீகேப், அதாவது திருப்பி எடுக்கிறதுக்கான வழிமுறைகள்லாம் இப்போ இருக்குது. ஸோ அந்த வழிமுறைகளில் திருப்பி எடுத்து பார்த்தா கோட் வேர்ட்லாம் நிறைய பேரோடு பேசியிருக்காரு. பல வாட்ஸ்அப் குழு மூலமாக பல தகவலை வந்து பரிமாறிக்கிறாரு. ஆனால் அவர் என்ன சொல்றாரு, நான் பயன்படுத்தவே இல்லை அப்படிங்கிறார். srikanth ஐ முத முதல்ல கைது பண்ணும் போதும் அவரும் அதான் சொல்றாரு, நான் பயன்படுத்தவே இல்லை அப்படிங்கிறார். அப்புறம் வந்து ரத்த மாதிரிலாம் எடுத்து கொக்கைன் கண்டென்ட் இருக்குங்கிறத நிரூபிச்சதுக்கப்புறம் போலீஸ்ட்டு வந்து உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறார்.
மிக்க நன்றி சார், எங்களுக்காக உங்க நேரத்தை ஒதுக்குனது.
நன்றி.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.